பிரபல இயக்குனர் அவர்களே வணக்கம்.
வணக்கம், மனமார்ந்த வணக்கங்களும் நன்றிகளும்.
உங்களுக்கு எத்தனை வயசு சார் இப்போ?
நான் சினிமா உலகத்துக்கு வந்து 53 வருடங்கள் ஆகிறது. எனக்கு வயசு இப்போ 80. எனக்கு 26 27 வயசு இருக்கும்போது GN Velumani அவர்கள் மூலமாக அந்த காலத்தில் நிறைய படங்கள்லாம் எடுத்தார் ப்ரொடியூசர். அவர் மூலியமா ஏ பீம் சிங் பெரிய பிரபல டைரக்டர், வெற்றி பட டைரக்டர், அவருடைய படத்தில் அசிஸ்டன்ட் எடிட்டராக, அசிஸ்டன்ட்னு கூட சொல்லக்கூடாது, அப்ரண்டிஸாக நான் வந்து பணியாற்றினேன். அதாவது அப்ரண்டிஸாக சம்பளமே இல்லாமல் 2 வருஷம் நின்றுட்டே கை கட்டிகிட்டே நின்றுட்டு இருக்கணும். அப்படி இருந்து வேலை செஞ்சேன். அதில் அவர்கிட்ட மொத்தமாக 20-30 படங்கள் வேலை செஞ்சுருக்கிறேன். அத்தனை படங்களும் 100 நாள் படங்கள். சிவாஜி சாரு, பீம் சிங் சாரு, நம்ம MSV Ramamurthy, அப்புறம் கண்ணதாசன், இவங்கெல்லாம் சேர்ந்து பாடல்கள் எல்லாம் அந்த காலத்தில் ஹிட் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கும் கேட்குற அளவில் அந்த பாடல்கள் இருக்குது. அந்த படங்கள் எல்லாம் நான் பாகப்பிரிவினிலிருந்து பழனி வரையிலும் அத்தனை படங்களும் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ஓ, நீங்கள் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து முதன் முதலாக இயக்கிய திரைப்படம் என்ன சார்?
பீம் சிங்கிட்ட அசிஸ்டன்ட் எடிட்டர் இருந்ததுக்கப்புறம் கிருஷ்ணன் பஞ்சு பெரிய டைரக்டர்கள் அவங்ககிட்ட இருந்துட்டு அங்கேருந்து s p முத்துராமன்கிட்ட வந்து ஒரு 30 படங்களுக்கு ஒர்க் பண்ணிட்டு, அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு, அப்புறம் நான் முதல் முதல் இயக்கின படம் கல்யாணராமன், KamalHaasan, ஸ்ரீதேவி. அந்த படம் வந்து 25 வாரம் வெற்றிகரமாக ஓடின படம் அது.
ம்.
என்னுடைய முதல் படம் அது.
கமலை வைத்து நீங்கள் நிறைய படம் கொடுத்துருக்குறீங்க. கமலை தான் நீங்கள் அதிகமாக பயன்படுத்திங்க.
ஆமாம், கமலை வச்சு 7-8 படம் பண்ணியிருக்கிறேன். அதில் எனக்கு 3 படம் அவர் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்காரு கெஸ்டாவே. அது எனக்கு சொந்த படங்களை. கமலை வச்சு படம் பண்ணதில் முதல் படம் கல்யாணராமன், 25 வாரம் ஓடிச்சு, கல்யாணம் kamal ஸ்ரீதேவி. அடுத்தது மீண்டும் கோகிலா, அதுவும் 25 வாரம் ஓடிச்சு, kamal ஸ்ரீதேவி. அதுவும் இந்த படங்கள் எல்லாம் என்னுடைய 13 படங்கள்ல kamal 7 படத்துல 8-7 படத்துல நடிச்சிருக்காரு.
மற்ற படங்கள் என்ன சார்?
மற்ற படங்கள்லாம் வந்து பிரபு நடிச்சது 2 படம், லட்சுமி, சிவகுமார் லட்சுமி, ஜெய்சங்கர் எல்லாம்.
ம்
அப்புறம் வந்து kamal இல்லாத படங்கள்ல புதுமுகத்தை வச்சு எடுத்து தீபன் சக்கரவர்த்தி, AVM Rajan, Pushpalatha, நடிகர்களுடைய பொண்ணு ஸ்ரீ பேரு, படத்துல வச்ச பேர் ஸ்ரீ, அவ பேர் ஒரிஜினல் பேரு, அந்த பொண்ணு பேரு மகாலட்சுமி.
ம்
அந்த பொண்ணு தீபன் சக்கரவர்த்தி புதுமுகத்தில் அறிமுகப்படுத்தின எடுத்த படம் ராணி தேனி.
ம்.
இந்த படங்கள்லாம் பண்ணேன். அப்புறம் கரையெல்லாம் செண்பகப்பூ, சுதாதாருடைய ஃபேமஸ் நாவல், அதையும் நான் தான் பண்ணேன். அதே பிரதாப் போத்தனு, ஸ்ரீபிரியா, இவங்க எல்லாம் நடித்தாங்க.
கமலை வச்சு எடுத்த படங்களில் வந்துட்டு 2 படம் கல்யாணராமன், மீண்டும் கோகிலா. மற்ற 5 படம் என்ன சார்?
கடல் மீன்கள், எல்லாம் இன்பமயம், இப்போ இது ராணி தேனியில கெஸ்ட்டு, அப்புறம் மகராசனில் கெஸ்ட்டு, அப்புறம் வந்து என்ன இது ரெண்டுமே கடல் மீன்கள், கல்யாணராமனும் மீண்டும் கோகிலா தெலுங்குல டப்பிங் இதெல்லாம் சேர்ந்து தான் kamal கூட எடுத்த படங்கள் எல்லாமே சக்சஸ் ஆன படங்கள்.
ம்.
மகராசன் படத்துல கெஸ்டா பண்ணி கொடுத்தாரு, எனக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாரு. அதுதான் கடைசி. அதுக்கப்புறம் நான் படங்கள் எடுக்கல. நான் மகராசனுக்கு அப்புறம் நான் 2 ஒரு சீரியல் பண்ணேன், அவ்வளோதான். மெகா சீரியல்ல முதல் முதல்ல ஆரம்பிச்சப்போ பாலச்சந்திர சார் ரகு வம்சம்னு பெரிய சீரியல், மெகா சீரியல் ஆரம்பிச்சாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சன் டிவியில். அதில் நான் வந்து ஒரு 150 200 எபிசோடு நான் தான் டைரக்ட் பண்ணேன்.
ம். கமலுக்கும் உங்களுக்கும் நல்ல நெருங்கிய தொடர்பு இருக்கு இல்லையா?
அது சின்ன குழந்தையில அவர் களத்தூர் கண்ணம்மா ஒரு பொண்ணை நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இருந்து நம்ம பழக்கம். எயிட்டி இங்கே வந்துடுவார். அப்போ படத்தை போட்டு போட்டு காட்டுவோம். அவர் நடித்த பகுதியை அவனுக்கு போட்டு காட்டும்போது சின்ன பையன் 6 வயசு பையனுக்கு சந்தோஷம். உட்காந்து உட்காந்து மடியில் உட்கார வச்சுட்டு ஓட்டி காட்டுவேன். நம்ம பழக்கத்தை நான் கண்டினியூ பண்ணிட்டு வந்ததுனால எனக்கு பிற்காலத்தில் அவர் ஹீரோ ஆகும்போது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. அவருக்கு எனக்குள்ள பழக்கம் ஃபேமிலி பழக்கம். அவர் என்ன 3 படம் எனக்கு ஃப்ரீயாகவே பைசா வாங்காமல் பண்ணி கொடுத்தாரு. இன்னைக்கு வரையிலும் எங்கள் வீட்டுக்கு வருவார், போவார். நான் அங்கே போவேன் வருவேன். அவர் எங்கள் வீட்டில் சாப்பிடுவார், நான் அவங்க வீட்டில் சாப்பிடுவேன். அந்த மாதிரி பழக்கம் உண்டு எனக்கு.
ஒரு அவருக்கு குரு பத்தி ஜாஸ்தி இல்லையா?
குரு பார்த்தீங்கன்னா குருவே இல்லை. நான் வந்து அவருக்கு நண்பன் ஆட்டம். ஆனால் அண்ணான்னு தான் கூப்பிடுவார். நான் வாடா போடான்னு கூப்பிடுவேன் அந்த காலத்தில்.
ம்.
ஆனால் kamal வளர்ந்து உலக நாயகன் ஆகும்போது நான் ஆடா போடான்னு கூப்பிடுறது இல்லை, மரியாதை இருக்காது. சாரு வாங்க சார்னு கூப்பிட்டாக்கா கிண்டல் பண்றீங்களான்னு சொல்லுவார். சாரெல்லாம் கூப்பிடக்கூடாதும்பாரு. நான் வாடா போடான்னு கூப்பிடுறேன், அவர் விரும்புவார். ஆனால் நான் அதுக்கு அப்படி கூப்பிடுறது இல்லை. ஏன்னா அவர் அந்தஸ்து அவர் உயர்ந்துட்டாரு. தனியாக இருக்கும்போது சில நேரத்தில் பாப்பா பாப்பான்னு சொல்லுவேன். மற்றவங்க இருக்கும்போது kamal வாங்க போங்கன்னு தான் சொல்லுவேன்.
ரஜினியை வைத்து படம் எடுக்கலையா சார் நீங்கள்?
ரஜினியை வச்சு படம் இருக்குல்ல, ஆனால் நிறைய படங்கள் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன் எஸ்வி முத்துராமனோட. அந்த படங்கள் எல்லாம் நான் ரஜினி கூட ரொம்ப திக்கா பழகி இருக்கிறேன். ரஜினி கிட்ட ரொம்ப பழகுவார். பழக்க வழக்கம் உண்டோடய படம் பண்ணல, kamal படங்களே பண்ணிட்டு வந்ததுனால பண்ணல.
ம். ம்.
ஆனால் நான் எஸ்மியோட பண்ணும்போது பிரியா படத்துலேயே தான் ரஜினி வச்சு நான் இயக்கியிருக்கிறேன். முழு படமே இயக்கணும் இல்லை ரஜினியை வச்சு.
ஓகே. எத்தனை பிள்ளைகள்?
நான் வந்து ஒரு பொண்ணு துபாயில் இருக்குது, ஒரு பையன். இப்போ பையன்தான் வந்து இப்போ ஜிஎன்ஆர் குமரவேல்னு இயக்குனராக வந்து முதல் படம் வந்து நினைத்தாலே இனிக்கும், ரெண்டாவது படம் வந்து யுவனிவதி, மூணாவது படம் இப்போ ஹரிதாஸ்.
இயக்குனர். ம்.
ஹரிதாஸ்ன்னு பழைய டைட்டில் நான் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தேன். அந்த கதைக்கு பேர் ஹரிதாஸ் படுறேன்.
ம். ம். உங்களோட படமெல்லாம் பார்ப்பீங்களா?
இப்போ படங்கள் சரியாக பார்க்கறது இல்லை சார்.
ம்.
இப்போ போகிறது தேட்டர்களுக்கு போகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த முட்டி வலிக்கிறதெல்லாம் வந்தது. ஹார்ட் அட்டாக்கெல்லாம் வந்து தப்பிச்சு வந்தேன். தேட்டருக்கு கீட்டருக்கு இது பையன் படத்துக்கு தான் போனேன். அப்புறம் ரஜினி படம் இந்த படமாக தான் பார்த்தேன். எந்திரன் படம் நல்லா ரொம்ப வெற்றி அடைஞ்ச சிறந்த படங்களை பார்க்கணும்னு நினைக்கிற படங்களை தேட்டரில் போய் பார்ப்பேன்.
ம்.
ஆனால் இப்போ இருக்கிறவங்க எல்லாம் பண்ணுறாங்க, பசங்க ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. என்ன அப்படின்னாக்கா அவங்க முதல்ல அந்த காலத்து பாணியில கதையை பண்ணிட்டு ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி அதை டைலாக் எல்லாம் எழுதி ஃபுல் டைலாக்கு பாடம் பண்ணி அதை டிஸ்கஸ் பண்ணி அந்த கதையை உள்வாங்கி கேரக்டர் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன பண்ணலாம்னு ஹோம் ஒர்க் பண்ணிக்கிட்டு அப்போ தான் நடிப்பாங்க.
ம். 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 ம்.
அப்படிதான் டைரக்டர்லேருந்து நடிகர் நடிகை வரையில் எல்லாரும் சின்ன கேரக்டர் பண்ணுறவங்க கூட அவங்க அதை உள்வாங்கி தான் பண்ணுவாங்க.
ம். ம்.
இப்போ அது மாதிரி இல்லை, செட்டில் வர்றவொடனே அங்கேயே டைலாக் எழுதுவாங்க டைரக்டருக்கு. எதையுமே ட்ரீட்மெண்ட் பண்ணி பொறுமையாக சிந்திச்சு பண்ண வேணும். கதை தான் முதல்ல பண்ண வேணும். நாங்கள் பேப்பர் தான் வேஸ்ட் பண்ணுவோம், ஃபிலிம் வேஸ்ட் பண்ண மாட்டோம். அந்த காலத்தில் உடனே வேஸ்ட் பண்ணுற டைரக்டர்னு பேர் வச்சிருவாங்க. நாங்கள் ப்ரொடியூசருக்கு நஷ்டம் பண்ணி விற்க மாட்டோம்.
ம்.
அப்புறம் பாடல்கள் எப்படி தெரியுமா சார், அந்த காலத்தில் ஒவ்வொரு பாடலுமே 4 நிமிஷம், 4000 அடி, 450 அடி வரும்.
அந்த
4000 இல்லை, 400 450 அடி.
ம்.
அதை வந்து கிராம்போனுக்கு அப்படியே போட மாட்டாங்க. கிராம்போன்ல வந்து 3 நிமிஷத்துக்குள்ள இருந்தா தான் போட முடியும் ஒரு சைடுக்கு. அடுத்த சைடு மாத்தி போட மாட்டோம், அடுத்த சைடுல வேற சாங் தான். அப்ப நாங்க என்ன பண்ணுவோம், எடிட்டிங்ல அந்த 4 நிமிஷம் பாட்டை 3 நிமிஷம் பண்ணி, அதாவது ரிதம் குறையாம, மியூசிக் கெடாம, வார்த்தைகளை மிஸ் பண்ணாம கட் பண்ணி கொடுப்போம்.
ம்.
ரிப்பிட்டேஷன் வார்த்தைகளை மட்டும் கட் பண்ணுவோம், ரிப்பிட்டேஷன் மியூசிக் கட் பண்ணுவோம். அது மாதிரி பண்ணி லென்த்து 3 நிமிஷம் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி தான் பாட்டுகள்லாம் வருவோம். ஒவ்வொரு பாடு வந்து இலக்கணம் இருக்கு.
ம்.
4 பார் எது எடுத்தாலும் மியூசிக்னா 4 பார் வரும், இல்லைன்னா 2 பார் வரும், இல்லைன்னா 6, இல்லைன்னா 8. இந்த காலத்துல சில மியூசிக் டைரக்டருக்கு என்ன பார் எவ்வளோன்னு தெரியாது, சில டைரக்டர்களுக்கும் தெரியாது. அவங்க டைரக்டருக்கு தெரிஞ்சால் தானே மியூசிக் டைரக்டர்கிட்ட சொல்ல முடியும்.
உங்களுடைய நினைவுகள் எப்படி சார் பதியப்பட வேண்டும்?
நினைவுகள் வந்து சினிமா துறையில வரும்போது தொழிலை தெய்வமா மதிக்கணும். நேர்மை, ஒழுக்கம், நாணயம், உண்மை எல்லாம் இருக்கணும். மரியாதை கொடுக்கணும். பெரியவங்களுக்கு சீனியர்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ம்.
ஒழுக்கமா நடந்துக்கணும். பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது.
ம்.
அதே நேரத்துல ஏமாறவும் கூடாது.
ம்.
அவமானங்களை தாங்கிக்கணும், ஒருத்தரை அவமானப்படுத்தக்கூடாது.
ம்.
இப்படி எல்லாம் தெரிந்தா நாங்கெல்லாம் வந்தது. இதுதான் எனக்கு ஆரம்பத்துல இருந்து வந்த பாடம். நான் சின்ன 53 வருஷம் சினிமா துறையில கெட்ட பேரையே எடுத்தது கிடையாது. நான் அத்தனை நடிகை நடிகை கிட்ட எல்லாம் நம்ம தமாசா காமெடியா பேசுவோம், முடிப்போம் முடிய எந்த விதமான கிறிஸ்துப்பெல்லாம் எங்க பேர்ல வந்தது கிடையாது. நாங்களும் அவ்வளவு ஒழுக்கமா வந்தவங்க, ஒழுக்கம் கடைப்பிடிச்சிட்டு வந்தவங்க. இதைத்தான் நானும் இப்போ என் மகனுக்கு நான் டெக்னிக்கலா சொல்லி தர்றது ஒன்றும் வேண்டியதில்லை, அவனுக்கே எல்லாம் தெரியும். அவனே நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறான், கமல்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கிறான், எங்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கிறான். அவனுக்கு ஒரு டெக்னிக்கல் தெரியும். நான் என் மகனுக்கு இப்ப வரக்கூடிய இளம் இந்த இலக்கிய இயக்குநர்களுக்கு என்ன சொல்றேன்னா, இந்த ஒழுக்கம், நேர்மை, கடமை உணர்வு, பணிவு, உண்மை, இதெல்லாம் தான் வேணும் அப்படின்னு சொல்ல, உழைப்பு, உண்மையான உழைப்பு இது வேணும். எடுத்தோடனே 10 படி தாண்டவன் நினைக்கக்கூடாது.
ம்.
ஒவ்வொரு படியா போகணும், ஒவ்வொரு படியும் நின்று போகணும், முன்னேறிட்டே இருக்க வேணும். நமக்கு இருக்கிற முன்னேற்றத்தையும் நமக்கு இருக்கிற பேர் புகழையும் தக்க வச்சுட்டே போகணும்.
ம்.
அப்புறம் டெக்னீஷியன் இன்னொன்று அனுபவம் என்னன்னா, ஒரு டெக்னீஷியனாக இருக்கிற படம் சொந்த படம் எடுக்கக்கூடாது. அவனுக்கு தொழில் மங்கி போகும்போது தொழில் சொந்த படம் எடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வரும், ஆர்வம் வரும், உற்சாகம் வரும், காசு சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கத்தினால கூட தொழில் சொந்த படம் எடுக்க தோணும். அவனால வியாபாரம் பண்ண தெரியாது. அந்த காலத்துலையும் சரி இந்த காலத்துலையும் சரி வியாபாரம் எல்லாம் பண்ண தெரியாது. பணம் ஈட்ட தெரியாது அவங்களுக்கு.
ம்.
பணம் தான் பண்ண தெரியும், பணம் சம்பாதிக்க தெரியாது. அப்பேற்பட்டவங்க சொந்த படம் எடுக்கக்கூடாது, பாதிச்சிருவாங்க. நான் சொந்த படம் எடுத்து பாதித்தேன். கமலுடைய ஹெல்ப்னாலதான் தப்பிச்சு வந்து இப்போ அதுலேருந்து படம் எடுக்கிறதே விட்டுட்டேன். சொந்த படமும் எடுக்கல, படமும் பண்ணல. அதுக்கப்புறம் ஏஜ் ஆனதுனால விட்டுட்டேன்.
நீங்க அந்த காலத்துல கூட ஒரு நல்ல ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு ஆளா இருந்திருப்பீங்க.
ஆமா, நான் வந்து சினிமா தொழிலுக்கு வரும்போதே என்னுடைய பாடமே அப்படிதான். என்ன நான் சினிமா தொழிலை சேர்த்து விட சொல்லி ஜிஎன் வேலுமணி வீட்டு கேட்பேன். எங்க ஊருக்காரர் அவரு, எங்க வீட்டுக்கு எழுத்த வீட்டுக்காரரு. பாகப்பிரிவினை ஆரம்பிக்கும் போது அதுக்கு முன்ன இருந்து பல வருஷமா கேட்டுட்டே வருவேன். அவர் வந்து பாகப்பிரிவினை இருக்கும்போது, சரி சினிமா சினிமாங்கிறிய என்ன நீ தொழில் எதுல சேர்ற அப்படின்னு கேட்டாரு. அவர் மனசுக்குள்ள என்ன தெரியுமா இருந்தது, நடிக்க போவேன்னு தான் எல்லாரும் கேட்பானுங்க, பெரிய சிவாஜி ஆகணும் எம்ஜிஆர் ஆகணும்னு கேட்பாங்க அப்படின்னு நினைச்சுதான் நான் என்னவா ஆகணும் சினிமாவில் எந்த தொழிலில் எந்த துறையில சேர்றேன்னாரு.
ம்.
யோஜனையே இல்லாமல் உடனே தபார்னு சொன்னேன், எடிட்டிங்ல சேர வேணும்னு சொன்னேன். அவருக்கு ஆச்சரியம், ஏன் எடிட்டிங்ல சேர வேணுங்கிறேன். எடிட்டிங்ல வந்து சேர்ந்து நான் படிப்படியா தொழில் கத்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து நிறைய படிச்சிருக்கிறேன். இப்போ சினிமா விமர்சனங்கள்ல எடிட்டிங் தொழில எல்லாமே வர்றதுனால எடிட்டிங்ல கதையை பாடல்கள் எல்லாத்தையுமே இருந்து பார்த்து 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 தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை எடிட்டிங்ல நான் பீம் சிங் கிட்ட இருக்கும்போது வந்து சேர்ந்தப்போ அவர் எடிட்டிங்ல வந்து உட்கார்ந்து அவர் எடுத்த படத்துல காட்சியில போட்டு போட்டு காட்டுவார். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, நான் நல்லா பயன்படுத்திட்டேன். ஆமாம்,
ஆனா இப்ப வந்து அப்படி எதிர்பார்க்கலாமா?
இப்போ அப்படி இல்லை சார்.
ம்.
அப்பெல்லாம் வந்து இத்தனை வருஷம் வேலை செய்வானு, இத்தனை படங்கள் வேலை செய்வானு, அப்ரண்டிஸா இருந்து வரவேணும். அதாவது குருகுல வாசம் இருந்து படிக்க பட்டுப்பாட்டம் அந்த காலத்துல குருகுல வாசம் படி சொல்லுவாங்களே, அது மாதிரி இருந்து வந்ததுதான் நாங்கெல்லாம். அப்பெல்லாம் ரொம்ப சிரமம் சேர்றதுக்கு சினிமா துறையில. ஒரு நடிகர்கள்லாம் நம்ம சிரமம். ஆனா எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் தான் எம்ஜிஆர் எல்லாம் சிவாஜின்னு நினைச்சிட்டு வருவாங்க. ஒரு சிவாஜியாவோ எம்ஜிஆரோ ஆகிறதுக்கு எந்த விதமான சட்டத்திட்டம் கிடையாது. திறமை இருந்தால் வரலாம். ஒரு டாக்டர் ஆகணும்னா பிஏ எம்பிபிஎஸ் படிக்கணும், வக்கீல் ஆகணும்னாக்கா பிஏ பிஎல் படிக்கணும், அப்பதான் கோர்ட்டு போட முடியும். டாக்டர் ஆனால் டாக்டருக்கு ஸ்டெத்தாஸ் போட முடியும் எம்பிபிஎஸ் படிச்சா.
எந்த படிப்புக்கு இதுதான் சட்டமே இருக்குது. சிவாஜி ஆகிறதுக்கு எம்ஜிஆர் ஆகிறதுக்கு சட்டம் கிடையாது. அதனால நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் வருவாங்க. ஆனா ஆகிறது கம்மி. அவமானங்கள், வேதனைகள் எல்லாத்தையும் பட்டு பட்டினி இருந்து நாங்கெல்லாம் வந்தவங்க தான்.
ம்
நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஏவிஎம்ல வெறும் சாம்பார் சாப்பிட்டு வந்தவங்க. பீம் சிங்கிட்டு இருக்கும்போது, எடிட்டிங்கில் இருக்கும்போதெல்லாம் நான் கிருஷ்ணன் பன்சார் ஒர்க் பண்ணும்போது கிளாப்லேயே அடியே வாங்கியிருக்கிறேன். ஆனால் அப்பா வருத்தப்பட்டு அழுதுவோம். மோதிர கையில் குட்டு வாங்கின மாதிரி பெருமையாக சொல்லியிருக்கேன். நான் மனசில் பட்டதே என்னுடைய அனுபவ ரீதியாக 53 வருஷம் அனுபவத்தில் சொன்னேன்.
ம்
அதை யாராவது மன வருத்தப்பட்டால் நினச்சிக்கணும். அது மன வருத்தப்படக்கூடியவர்கள் சொல்லியிருக்க மாட்டேன். இந்த காலத்து பசங்களுக்கு, இந்த காலத்து ஆளுகளுக்கெல்லாம் ஒரு அது நல்ல விதமாகவே எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.